Sargam 29 சித்தாசிரமம் என்ற புண்ணிய பூமி. அளவிட முடியாத பெருமைகள் பெற்ற அந்த வனத்தை பற்றி கேட்டதும் விஸ்வாமித்திரர் விஸ்தாரமாக சொல்ல ஆரம்பித்தார். பெருந்தோழனே ராமா, தேவாதி தேவரான மகாவிஷ்ணு தவம் செய்வதற்காக பல ஆண்டுகள் பல யுகங்கள் இங்கே வசித்து வந்தார். இந்த இடம் முன்பு வாமனருடைய ஆசிரமமாக இருந்தது. தவம் செய்து அதில் அவர் சித்தியை அடைந்ததால் இந்த இடம் சித்தாசிரமம் என்று பெயர் பெற்றது. அதே காலத்தில் விரோச்சனன் என்ற அசுரனின் புத்திரனான பலி என்பவன் இந்திரன் முதலான எல்லா தேவர்களையும் மருத்கணங்களையும் வென்று மூன்று உலகத்திலும் பிரசித்தமாக அரசாட்சி செய்து கொண்டிருந்தான். அசுரர் தலைவனான பலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய யஜ்ஞம் செய்தான். பலி யாக தீட்சை ஏற்றுக்கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் அக்னியை முன்னிட்டு கொண்டு எல்லா தேவர்களும் இந்த ஆசிரமத்திற்கு நேராகவே வந்து, விஷ்ணு பகவானே, விரோச்சனன் மகனான பலி உத்தமனான யஜ்ஞத்தை செய்து வருகிறான். அந்த வேள்வி முடிவடைவதற்குள் எங்களுடைய காரியத்தை நிறைவேற்றிக் கொடுங்கள். எல்லா இடங்களிலிருந்தும் யாசகர்கள் அவனிடம் வந்து தானம் பெற்றுச் செல்கிறார்கள். யார் எதை கேட்டாலும் அதை அப்போதே கொடுத்து விடுகிறான். ஆகவே தேவர்களின் நலனுக்காக தாங்கள் மாயையை ஏற்று சிறிய வாமன வடிவம் தாங்கி எங்களுக்கு மங்களத்தை செய்ய வேண்டும். இதனிடையில் ராமா, அக்னிக்கு ஒப்பான தேஜஸை உடைய காசிபர் தன் தர்ம பத்னி அதிதியுடன் கூட பல ஆயிரம் தேவ ஆண்டுகள் தவம் செய்து அந்த விரதத்தை பூர்த்தி செய்து வரங்களை கொடுக்கும் பகவானை பிரீத்தி செய்தார். அப்போது அவர் முன் பகவான் தோன்றினார். தவத்தாலேயே ஆன திருவுரு, தவ கூட்டங்களின் தொகுதி, உருவெடுத்து வந்த தவம், தவச்செல்வர் ஆகியவரும் புருஷோத்தமருமான தங்களை தீவிரமாக செய்யப்பட்ட தவத்தின் பயனாக தரிசிக்கிறேன். பிரபு, தங்கள் சரீரத்தில் இவ்வுலகங்கள் அனைத்தையும் காண்கிறேன். தாங்கள் அனாதியானவர், இன்னதென்னு புரிந்து கொள்ள முடியாதவர். தங்களை நான் சரணமடைகிறேன். அனைத்து மாசுகளும் நீங்கிய காஷ்யபரை பார்த்து ஹரி சொன்னார், நீ வாழ்க. என்னிடம் ஏதாவது வரம் கேள். நீ வரம் பெற தக்கவன் என்று நான் தீர்மானமாக எண்ணுகிறேன். இதை கேட்டதும் மரீச்சியின் புதல்வரான காஷ்யபர் பதில் கூறினார், என் பத்தினி அதிதி, தேவர்கள் மற்றும் என் சார்பிலும் பிரார்த்திக்கிறேன். பகவானே, மனம் மகிழ்ந்திருக்கும் தாங்கள் எனக்கு ஒரு வரம் தந்தருள வேண்டும். மாசற்ற மாமணியே, பகவானே, என் பத்னியான அதிதியிடம் மகனாக பிறக்க வேண்டும். அசுரர்களை வீழ்த்துபவரே, இந்திரனுடைய இளைய சகோதரனாக தாங்கள் ஆக வேண்டும். துயரத்தால் தவித்துக் கொண்டிருக்கும் தேவர்களுக்கு உதவி செய்ய கடவீர். சித்தாசிரமம், அதாவது எண்ணங்கள் கைகூடும் இடம் என்ற இந்த இடத்தின் பெயர் தங்கள் அருளால் பொருள் பொருந்தியதாக ஆக வேண்டும். பகவானே, காரியம் நடைபெறுவதற்காக தாங்கள் இங்கிருந்து இப்போதே எழுந்து செல்லுங்கள். பின்னர் மிகவும் தேசுடைய மகாவிஷ்ணு அதிதியை அதாவது அவளுடைய கர்ப்பத்தை அடைந்தார். அவருடைய மகனாக பிறந்தார். குறுகிய வாமன வடிவம் கொண்டு விரோச்சனன் புதல்வன் பலி இருக்குமிடம் சென்றார். 3 அடி நிலம் யாச்சகமாக கேட்டார். அவனிடம் ஓர் அடியால் இம்மண்ணுலகத்தை பெற்றார். எல்லா மக்களின் நலனிலும் அக்கறை கொண்ட பகவான் இன்னொரு அடியால் மேலுலகத்தை பறித்து கொண்டார். மூன்றாவது அடியால் தன் பேராற்றலால் பலியை அடக்கி மகேந்திரனுக்கு மீண்டும் உலகங்களை கொடுத்தார். மகா தேஜஸ்வியான மகாவிஷ்ணு மீண்டும் மூ உலகங்களையும் இந்திரனிடம் ஒப்படைத்தார். முன்பு அவரால் வசிக்கப்பட்ட இந்த ஆசிரமம் மனக்லேசத்தையும் உடல் களைப்பையும் தீர்க்கக்கூடியது. வாமனரிடத்தில் எனக்குள்ள பக்தி காரணமாக நான் இங்கே வசித்து வருகிறேன். வேள்விக்கு இடையூறு செய்யும் அரக்கர்கள் இந்த இடத்திற்கு தான் வருகிறார்கள். ஆண் புலியே, தீய நடவடிக்கைகளில் ஈடுபடும் அவர்களை இங்கேதான் சம்ஹரிக்க வேண்டும். ராமா, இனி நாம் புனிதமான சித்தாசிரமம் செல்வோம். இவ்வாறு மகிழ்ச்சியுடன் கூறி ராம லட்சுமணர்களின் கைகளை பற்றி கொண்டு ஆசிரமத்தின் எல்லையை அடைந்ததும் அவர்கள் திருமுகத்தை பார்த்தார் மாமுனிவர். புனர்வசு என்ற இரு தாரகைகளின் இடையில் பனிமூட்டம் இல்லாத முழு நிலவின் பேரொளி அவர்கள் முகத்திலிருந்து வீசியதாக தோன்றியது. அவரை பார்த்தவுடன் சித்தாசிரம வாசிகளான முனிவர்கள் உடனே சட்டென்று எழுந்து வந்து வரவேற்றார்கள். தவச் செல்வரான விஸ்வாமித்திரரை உரிய முறையில் உபச்சரித்தார்கள். அவ்வாறே அரசகுமாரர்கள் இருவரையும் அதிதிகளை வரவேற்கும்படி முறைப்படி வரவேற்றார்கள். எதிரிகளை அடக்க வல்லவர்களும் ரகுகுலத்திற்கு மகிழ்ச்சியை தருபவர்களுமான அவ்விரு ராஜகுமாரர்களும் சிறிது நேரம் ஓய்வெடுத்துக் கொண்ட பின்னர் கைகளை கூப்பிக்கொண்டு வணக்கத்துடன் முனிவரை பார்த்து கூறினார்கள். முனி புங்கவரே, தங்களை வணங்குகிறோம். தாங்கள் இப்போதே யாக தீட்சை ஏற்றுக்கொள்ளுங்கள். தாங்கள் கூறியபடி சித்தாசிரமம் என்ற இந்த பெயர் பொருள் உள்ளதாக ஆகட்டும். இவ்வாறு சொல்லப்பட்டவுடன் மாமுனிவரான விஸ்வாமித்திரர் புலன்களை வசப்படுத்தி கட்டுப்பாடுகளை விதித்துக் கொண்டு தீட்சையை ஏற்றார். ராஜகுமாரர்கள் இருவரும் நிம்மதியாக இரவை கழித்துவிட்டு விடியற் காலையில் கண்விழித்து காலை சந்தியாவந்தனம் செய்துவிட்டு மிகவும் தூயவர்களாக ஜபிக்க வேண்டிய மந்திரங்களை முறைப்படி ஜபித்த பின்னர் அக்னிஹோத்திரம் செய்து முடித்து பரமசாந்தமாக வீற்றிருக்கும் விஸ்வாமித்திரரின் பாதங்களை பணிந்தார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் 29வது சர்க்கம் முற்றிற்று.